அல்லாஹு தாலா இந்த தீன்ல நம்மை ஒற்றுமையாக இருக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறான். பிரிந்து போவாதீர்கள், தீன்ல நீங்க ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் நம்ம இஸ்லாம் மட்டும்தான். இப்ப கிறிஸ்துவ மார்க்கத்தை எடுத்துக்கங்க, இந்துக்களுடைய சிலை வணக்கத்தை எடுத்துக்கங்க, அதனுடைய பேசிக்கே என்ன? பிரியுதல் தான். கிறிஸ்துவம்னா மூணு கிறிஸ்துவம் இருக்கு, புரிஞ்சா? இந்துக்கள்ல கணக்கே கிடையாது. ஜாதியா பிரிக்கிறது, வழிபாட்டு தெய்வத்தால பிரிக்கிறது, இப்படியே பிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ. புரியுதா? وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا وَلَا تَنَازَعُوا. உங்களுக்கு மத்தியில் பிரிஞ்சு போயிடாதீங்க, நீங்க ஆர்கியூ பண்ணி ரெண்டு பேர் வேற வேற கூட்டமாக ஆயிடாதீங்க. وَأَنْ أَقِيمُوا الدِّينَ وَلَا وَلَا تَتَفَرَّقُوا فِيهِ. தீனை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க, நீங்க வந்து ஃபிர்கா குரூப் குரூப்பா பிரிஞ்சு போயிடாதீங்க. புரியுதா? அப்ப நம்ம மார்க்கத்துல அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்டளை, கடமை, ஒற்றுமையை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். பிரிவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை.